இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க.
இங்க ஒருத்தர் டீ கடையில வந்து போண்டா வாங்கி சாப்பிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் காசு கொடுக்கறதுக்கு பாக்கெட்ல பர்ஸ் எடுக்க போறாரு. ஆனா பர்ஸ் பாக்கெட்ல இல்ல. இவரு வெளியூர்ல இருந்து வேலை செய்வதற்காக இந்த ஊருக்கு வந்திருக்காரு. அப்படி வரும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு இவரை கீழே தள்ளிவிட்டு பிக் பாக்கெட் அடிச்சிருக்கா. அது தெரியாம இவரிச்சு போறாங்க நினைச்சுக்கிட்டு எரிந்து வந்திருக்காரு. இப்பதான் தெரியுது அந்த பொண்ணு பிக் பாக்கெட் அடிக்கிறதுக்காக தான் நம்மள இடிச்சு போயிருக்காருன்னு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம நிக்கிறாரு. இந்த போண்டா கடைக்காரர் இந்த ஆளு கிட்ட காசு கொடுன்னு கேக்குறாரு. அப்போ இந்த ஆளு என்கிட்ட காசு இல்ல, என்னோட பர்ஸ் தொலைந்து விட்டது என்று சொல்கிறார். கோபமான கடைக்காரர் இவரை தள்ளி விட்டு, உன் மூஞ்சிய பார்த்தாலே தெரியுது நீ ஏமாத்துறவன் என்று. இந்த மாதிரி இன்னும் எத்தனை பேர் கிளம்பிருக்கீங்க, ஒழுங்கா சாப்பிட்டதுக்கு காசு கொடுத்துட்டு கிளம்புன்னு கடைக்காரர் சொல்றாரு. இதுக்கப்புறம் தாங்க பெரிய டிஸ்டே நடக்குது. இதுக்கப்புறம் என்ன நடந்தது என்று பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்க அம்மாவை ரொம்ப பிடிக்கும்னா இந்த வீடியோ ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல I love you அம்மான்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சின்ன பொண்ணு இந்த ஆளை கடைக்காரர் திட்டிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, இந்த அண்ணனை எனக்கு தெரியும், இவர் சாப்பிட்டதுக்கான காசை நான் கொடுக்கறேன் என்று சொல்லிட்டு கொடுக்கற. அதை வாங்கிட்டு கடைக்காரர் அமைதியா போயிட்டார். இப்பதாங்க தெரிய வருது, இந்த ஆளு பஸ் ஸ்டாப்ல நடந்து வந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த சின்ன பொண்ணு அண்ணா என்கிட்ட ரோஸ் வாங்கிக்கங்கன்னு கெஞ்சி இருக்கா. அப்போ இந்த ஆளு உன்கிட்ட ரோஸ் வாங்குறதுக்கு தான் நான் என் ஊர்ல இருந்து கிளம்பி இங்க வந்து இருக்கானா நகரமான சொல்றேன். இந்த பொண்ணு, சார் நான் சாப்பிட்டு 4 நாள் ஆகுது, ஒரு ரோஸ் மட்டும் வாங்கிக்கிட்டீங்கன்னா நான் ஒரு டீயும் சம்சாவும் சாப்பிட்டு என்னோட பசிய போக்கிக்குவேன்னு சொல்றேன். அப்போ இந்த ஆளு இப்படிதான் போய் சொல்லி தினமும் பூ விக்கிறீங்களான்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தள்ளி விட்டுட்டு போயிருக்காரு. இந்த பொண்ணு நமக்கு மத்தவங்க உதவி செய்யலனாலும் நம்ம மத்தவங்களுக்கு உதவி செய்யணும்ன்ற எண்ணத்தோட உதவி செஞ்சிருக்கா. இந்த சின்ன பொண்ணோட செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர் பாப்பான்னு கமெண்ட் பண்ணுங்க.